Welcome to Padmakumari Snehithi channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காலிஃப்ளவருங்க. காலிஃப்ளவரை வச்சு நாம் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். இப்போ இந்த காலிஃப்ளவரை நாம் என்ன செய்ய போகிறோம், எடுத்து பாருங்க, மஞ்சத்தூள் உப்பு கலந்த இந்த தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாமா? ஒரு ஒரு மூணு நிமிஷம் இதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நாம் வெந்நி வந்து கொதிக்க வச்சுருக்கோம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, அதில் கொஞ்சம் வெந்நி ஊற்றிக்கலாம். இது நாம் இந்த காஞ்ச மிளகாவை என்ன செய்கிறோம், அதில் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ அந்த காலிஃப்ளவரை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக கொஞ்சம் வெந்நீரில் போட்டு உடனே எடுத்துருங்க. இந்த காலிஃப்ளவரை நாம் கொஞ்சம் வெந்நீரில் போட்டு உடனே என்ன செஞ்சிடணும், இதை டக்குன்னு எடுத்துடணும். இதை இந்த மாதிரி நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சத்தூள் உப்பு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நம்ம என்ன செய்யணும், ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். நம்ம எப்போவுமே காலிஃப்ளவரை பண்ணும் பொழுது நாம் முதல்ல வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டு எடுத்து தான் நம்ம சமையல் பண்ணணும். அப்போ தான் நமக்கு என்ன செய்யும், அதில் இருக்கக்கூடிய புழுக்கள் ஏதாவது இருந்ததுன்னா நமக்கு வெளியே வந்துடும். இதை எதுவுமே இல்லை. இப்போ இதை நாம் எடுத்து என்ன செஞ்சுக்கலாம், கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு இதில் ரெடி பண்ணி போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி இப்போ நாம் இதை என்ன செஞ்சிட்டோம், எடுத்துட்டோம். இது மிளகா இவ்வளோ நமக்கு தேவையில்லைங்க, ஆனால் அரைச்சி வச்சுக்கிறேன் நான். பேஸ்ட் வந்து நமக்கு வேறு எல்லாத்துக்கும் என்ன செய்யும், யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை என்ன செய்ய போகிறேன், அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா பூண்டு தாங்க, பார்த்தீங்க இல்லையா. இப்போ நான் இந்த பூண்டை என்ன செய்ய போகிறேன், பூண்டை சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு நாம் உப்பு சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டாக என்ன செய்ய போகிறேன், இதை அரைச்சிட்டு வந்துட போகிறேன். நாம் பூண்டு அப்புறம் வெந்நீரில் ஊற வச்ச பூண்டும் வந்து நாம் என்ன செஞ்சுக்கிறோம், அரைச்சிக்கிறோம். இது வந்து இப்போ நாம் இந்த பேஸ்ட்டோட கொஞ்சம் அரிசி மாவு கொஞ்சம் கடலை மாவு வந்து ஒரு பைண்டிங்க்காக நம்ம என்ன செய்கிறோம், நம்ம சேர்த்துக்கிறோம். ஆனால் மெயினானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூண்டும் இந்த காஞ்ச மிளகாவோட டேஸ்ட்டு தான் நமக்கு முக்கியமானது. பைண்ட் பண்ணுறதுக்காக நாம் என்ன செய்கிறோம், கொஞ்சம் அரிசி மாவு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் முதல்ல எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கடலை மாவு, அரிசி மாவு இன்னும் ஒரு ஸ்பூன், மொத்தம் மூணு ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்ச மிளகாய் பேஸ்ட்டும் பூண்டு பேஸ்ட்டும் நம்ம சேர்த்துக்கிறோம். நாம் என்ன செய்ய போகிறோம்னா, நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
உடையாமல் பிசைஞ்சு எடுத்துக்கலாம் நம்ம இதை. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா என்ன செய்யுங்க, கொஞ்சம் தண்ணி நனைச்சி லைட்டாக தண்ணி நனைச்சிங்கன்னா தான் அந்த மிளகாலாம் என்ன செய்யும் நமக்கு போய் சரியாக இதிலெல்லாம் பிடிக்கணும். அதனால தான் என்ன இப்போ இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நமக்கு ஊறினாதான் நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் என்ன செய்யலாம், ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே ஊற வச்சுட்டு எண்ணெயை போட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம், அடுத்தது பொரிக்க போகிறோம். இப்போ இந்த நேரத்தில் நான் உப்பு பார்த்துக்கிறேன். உப்பு சரியாகவே இருக்குங்க. கொஞ்சம் பூண்டோட வாசனை வந்து நமக்கு அதிகமாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. நமக்கு அந்த பூண்டு தான் வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ நாம் இங்கே கடாயில் எண்ணெய் வச்சு நல்லா காஞ்சிட்ருக்கேன். நம்ம என்ன செய்யலாம், இதெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். வேகட்டும் நல்லா. பாருங்க, நம்மளோட எவ்வளோ சூப்பராக வெந்துட்டுருக்கு பாருங்கள். காலிஃப்ளவர் ஃப்ரை வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சில்லி கார்லிக் காலிஃப்ளவர் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கா. கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம், கடலை மாவு கொஞ்சம், அரிசி மாவு கொஞ்சம், மூணையும் நம்ம சேர்த்து பண்ணோன்னா நமக்கு ரொம்ப, எனக்கு அரிசி மாவோட சேர்ந்து இந்த கார்ன்ஃப்ளவர் என்ன இருந்தது, கார்ன்ஃப்ளவர் இருந்தது. கார்ன்ஃப்ளவரும் அரிசி மாவும் கலந்து வச்சுருந்தோம். இருந்தாலும் காலிஃப்ளவராக இருந்தாலும் நமக்கு ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த ஸ்மெல் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கிறது இல்லைங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் காலிஃப்ளவர் சாப்பிட்றதே இல்லை. நீங்கள் வெந்நீரில் இந்த மாதிரி போட்டு பாருங்களேன், அந்த ஸ்மெல்லோட சேர்ந்து புழு ஏதாச்சும் இருந்ததுன்னா அதுவும் என்ன செய்யும், மஞ்சத்தூள் உப்பு போட்டு வெந்நீரில் போடுங்க. மஞ்சள் நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு நல்லா வேகட்டும். உங்களுக்கு கலர் பாருங்கள், நமக்கு இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நாம் இதை என்ன செய்யலாம், எடுத்துருவோம். மொறு மொறுன்னு இருக்கும் பாருங்களேன். இப்போ எனக்கு வந்து இவ்வளவு தான் தேவை, அதனால் நான் இவ்வளவு பொரிச்சு எடுத்துக்கிறேன். மீதி வந்து நமக்கு இப்போ தேவையில்லை. நான் ஈவினிங் தான் என்ன செய்வேன், ஸ்நாக்ஸாக வந்துட்டு வாழைக்காலாம் இருக்குது, அதோட சேர்த்து நான் என்ன செய்ய போகிறேன், குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக வந்து ஈவினிங் நான் கொடுத்துப்பேன். பாருங்கள், இப்போ நமக்கு காலிஃப்ளவர் நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நாம் அந்த காலிஃப்ளவரை எடுத்து என்ன செய்ய வேண்டியதுதான், தட்டுக்கு மாற்றி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம டொமேட்டோ சாஸ் எடுத்துக்கோங்க. அதை எடுத்து என்ன செஞ்சிடலாம், நாம் பரிமாறிக்க வேண்டியது தான். எந்த மாதிரி நீங்களும் செஞ்சு என்ன செய்யுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு சுட சுட இந்த பனி நேரம் மழை நேரத்துக்கு நீ இது வந்து ஒரு நல்ல உகந்த ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க. குழந்தைங்களுக்கு சாப்பாடு கூட கூட இது என்ன செய்யலாம், நம்ம நல்லா வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு சவுண்டு கேட்குதா? நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பார்த்தீங்களா? மொறு மொறுன்னு உப்பு காரம் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் இதே போல் என்ன செய்யுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. பாய்.